வணக்கம். வெள்ளரியின் வியக்க வைக்கும் பயனுள்ள தகவல்கள். நாவறட்சியை விரட்டுவதோடு பசியையும் உண்டாக்கும், உடலை குளிர வைக்கும், இரத்தத்தில் சிவப்பணுக்களை உருவாக்கும் பொட்டாசியம் இதில் மிகுதி. ஈரல், கல்லீரல் இவற்றில் சூட்டை தணிக்கும். இப்பாகங்களில் ஏற்படும் நோய் தணியும். வெள்ளரிக்காயை உண்ணுகையில் பசி ரசம் என்னும் விசேஷ ஜீரண நீர் சுரக்கிறது. எனவே செரிமானம் தீவிரமாகும், பசி அதிகரிக்கும், மலத்தை கட்டுப்படுத்தும், பித்தத்தை குறைக்கும், உள்ளரிப்பு, கரப்பான் போன்ற சரும நோய்களை போக்கும். புகைப்பிடிப்போரின் குடலை நிக்கோட்டின் நஞ்சு சீரழிக்கிறது. நஞ்சை நீக்கும் அற்புத ஆற்றல் வெள்ளரிக்காய்க்கு உண்டு. மூளைக்கு மிகச்சிறந்த வலிமை தரக்கூடியது வெள்ளரி. மூளை வேலை அதிகம் செய்து கபாலம் சூடு அடைந்தவர்களுக்கு குளிர்ச்சியும் மூளைக்கு புத்துணர்ச்சியும் வெள்ளரிக்காய் வழங்கும். சிறுநீரக கோளாறுகளை சரி செய்கிறது, எரிச்சலை கட்டுப்படுத்துகிறது. பித்தம், பித்த நீர், பித்த சம்பந்தமான தலை சுற்று, பித்தவாந்தி இவைகளை குணப்படுத்தும். சமீபத்திய ஆய்வின்படி வெள்ளரி மூட்டு வலி வீக்க நோய்களை குணமாக்குகிறது. வயிறு நிறைய உணவு உண்ட பின் ஓரிரு வெள்ளரி துண்டுகளை உண்ண வயிற்று பொறுமல் நீங்கும். வெள்ளரி சாற்றுடன் எலுமிச்சை சாறு கலந்து சாப்பிட உடல் ஊட்டம் பெறும். வெள்ளரி சாறுடன் பால் கலந்து முகத்தில் தேய்த்து ஊறிய பின் கழுவி வர முகம் பளபளப்பு அழகு பெறும். வெள்ளரிக்காய் விதைகளை அரைத்து அடி வயிற்றில் பூச நீர்க்கடுப்பு நீங்கி நீர் எளிதில் பிரியும். வெள்ளரி சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட வயிற்று நோய், தொண்டை நோய்கள் தீரும். இளநீருடன் வெள்ளரி துண்டுகளை கலந்து சாப்பிட வயிற்றுக்கடுப்பு நீங்கும். வெள்ளரி இலைகளை நீரிலிட்டு காய்த்து வடிகட்டி இளநீரில் கலந்து மணிக்கு 2 அவுன்ஸ் வீதம் சாப்பிட வயிற்றுப்போக்கு தீரும். வெள்ளரிக்காயை வட்டமாக வெட்டி முகத்தில் வைக்க முகம் குளிர்ச்சி பெறும், தோல் சுருக்கம் நீங்கும். தயிர் அல்லது மோரில் வெள்ளரிக்காயை வெட்டி போட்டு சாப்பிட தாகம் தீரும், அஜீரணம் நீங்கும். வெள்ளரிக்காய் துண்டுகளோடு தக்காளி, கேரட், பீட்ரூட் துண்டுகளை சேர்த்து உப்பு மிளகு சேர்த்து சாலட் போல் சாப்பிட உடலுக்கு மிக நன்மை கிடைக்கும். வெள்ளரிக்காயை வட்டமாக வெட்டி உப்பு மிளகாய் தூள் சேர்த்து சாப்பிட வயிற்றுக் கோளாறுகள் மாறும். வெள்ளரி சாற்றுடன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தேய்த்து ஊறிய பின் கழுவி வர கோடை வெயிலால் ஏற்பட்ட முகச்சுருக்கம் மாறி முகம் பொலிவு பெறும். வெள்ளரிக்காயை தொடர்ந்து உண்டு வந்தால் சொறி சிரங்கு குணமாகும், நரம்புகள் வலுப்பெறும், மஞ்சள் காமாலையும் குணமாகும்.
சிறுநீர் பிரியாமல் அவதிப்படுபவர்கள், நீரிழிவு நோயாளிகள் வெள்ளரிக்காய், வெள்ளரி விதை சாப்பிட உடனடி நிவாரணம் கிடைக்கும். வெள்ளரிக்காயை நறுக்கி கண்களின் மேல் சிறிது நேரம் வைத்திருக்க கருவளையம் மறையும். உடலுக்கு குளிர்ச்சியை தந்து சிறுநீர் வெளியேற உதவும். கண் பொங்குதல், உடல் சூடு, மலக்கட்டு இவை அனைத்தையும் தீர்க்கும் உயர்ந்த உணவு கடல் உப்பை உடலில் குறைக்கும் உணவு. சிறுநீரக எரிச்சல், கண் அடைப்பு, மூலச்சூடு, மூலவியாதிகள் ஒரு வாரத்தில் சரியாகும். உடல் பருமன், உடல் தொப்பை, மூட்டுப்பிணிகள், வலிமைகளை குறைத்திடும் இரத்த அழுத்தம். நீரிழிவு நோயாளிகளுக்கு அவசிய உணவு இந்த வெள்ளரிக்காய் சாறு. நுரையீரல் கோளாறுகள், கபம், இருமல் உள்ளவர்கள் வெள்ளரிக்காயை சாப்பிடுவது நல்லதல்ல. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.